அனைவருக்கும் வணக்கம். இந்த குழந்தையின் பெயர் மகா ஸ்வேதா. போன மாதம் வரைக்கும் ரொம்ப அழகாக சிரித்து விளையாண்டுக்கிட்டு இருந்த இந்த குழந்தை இப்போது உயிருக்காக போராடிட்டு இருக்கு. சேலம் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட செல்வம் கவிதா தம்பதியினருக்கு பதினைந்து ஆண்டுகள் கழித்து இரட்டை குழந்தைகளாக பிறந்த இரு குழந்தைகளில் ஒருவர் தான் இந்த மகா ஸ்வேதா. இப்போது பாப்பாவை இங்கே எவ் எவ்வளோ நாள் ஆச்சு சேர்த்து?
பாப்பா சேர்த்தி ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒரு மாதம் முடிஞ்சிருச்சுங்க சார்.
ஒரு மாதமாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறீங்க.
ம் ஒரு மாதமாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறோம்.
இங்கே வரும்போது எப்படி இருந்தா, இப்போ எப்படி இருக்கா?
வரும்போது ரொம்ப மோசமாக இருந்தா. இப்போ ஓரளவுக்கு சின்ன சின்ன இதெல்லாம் கரெக்ட் ஆகிட்டு இருக்குது மூமெண்ட்டு.
ஆ
ஆனால் என்ன தலை நினைவு வர மாட்டேங்குது, என்னை பார்க்க மாட்டேங்கிறா. வாயிலெல்லாம் டூப் போட்டிருந்தாங்க, அதெல்லாம் வெந்து தீயாக வெந்திருந்துச்சு.
ஆ
அதை பார்த்து நான் ரொம்ப அழுதேன். அது இதெல்லாம் தொடச்சி நல்லா ஆயிருச்சு. அந்த டூப்பு கழட்டிட்டாங்க. இப்போ வாய் வழியாக சாப்பிட்றது கொடுத்துட்ருக்குறாங்க.
ம்
இங்கே வந்து ஆப்ரேஷன் பண்ணி இல்லை இல்லை டூப்பில் கொடுக்குறாங்க.
சாப்பிட முடியுதா? ஆ டியூப் மூலமாக கொடுக்குறாங்க.
டூப் மூலிமா கஞ்சி, புரோட்டீன் பவுட்ரு இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்குறாங்க.
ஆ ம்
இங்கே வந்து ஆப்ரேஷன் பண்ணி போட்டிருக்குறாங்க மிஷின் மாதிரி ஒன்று.
ஆ ஆ
மூச்சு மிஷின் வழியாக எடுத்துகிட்ருக்குது.
ஆ
சில டைமுக்கு எடுத்து விட்டு பார்க்குறாங்க. ஆனால் நேற்று ரொம்ப மோசமாயிட்டா.
ம்
நான் கூடயே இருந்தேன் நேற்று.
ம் ம்
திடீர்னு சித்த நேரத்துக்குள்ளே அப்படியே துடிப்பு எல்லாமே நின்றுச்சு.
ஆ
நான் அப்படியே சிஸ்டரை கூப்பிடவும் எல்லோரும் வந்து கை வச்சு அழுத்தி பம்ப் பண்ணி எல்லாம் பண்ணி மறுபடியும் மீண்டும் மூச்சு வந்தது.
ம் ம்
பார்க்க முடியல எங்களால். நாங்களும் இரு பாஞ்சு லட்ச ரூபா இருந்ததெல்லாம் விற்று ச பார்த்துட்டோம்.
ம்
குழந்தைய விட முடியல. ரொம்ப நாள் கழிச்சு ரெட்டை குழந்தையா பிறந்தது. இன்னொரு குழந்தை அழுதுகிட்டே இருக்குது. நாங்கள் ஆஸ்பத்திரிலேயே இருக்கிறோம், எங்களாலேயே பார்க்க முடியல. எல்லா மக்களும் சேர்ந்து அண்ணனா நினைக்கிறேன், தம்பியாக நினைக்கிறேன், எல்லாரும் சேர்ந்து என் குழந்தைய காப்பாற்றி எனக்கு பிச்சை கொடுத்தீங்கன்னா போதும்னு நினைக்கிறேன் நான். எனக்கு எனக்கு இதுதான், எனக்கு இது ஒன்றும் வேண்டாம், என் குழந்தைய காப்பாற்றி கொடுங்க.
இப்போ எப்படி இருக்குமா?
இப்போ கூட என் குழந்தை அப்படிதான் இருந்து வாய்க்கு போட்டாங்க.
ஆ
நான் வெளியே வரும்போது நாக்கை கடிச்சிட்டா.
கை காலெல்லாம் கட்டி வச்சிருக்காங்களே, ஏன்?
அது கட்டலினா இப்படி எந்திரிக்கிறா, அடிச்சுக்கிறா, பிடுங்கிருவான்னு சொல்லி கட்டி வச்சிருக்குது.
ஆ ஆ ஆ
காலை அதே மாதிரி தான் மேலே தூக்குறா, ஆனால் மடக்குறா, ஆட்டிகிட்டே இருக்கிறா.
ம் ம்
நம்ம கூப்பிட்டு இப்படி பார்த்தா பரவாயில்லையே, எந்த மூமெண்ட்ஸும் இல்லை, வாயை மட்டும் இப்படி இப்படின்னு சொல்கிறா.
ஆ
டாக்டரு நினைவு இருக்குது நீங்கள் பேசுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பேசுனா கேட்க மாட்டேங்கிறா, திரும்ப மாட்டேங்கிறா. அவளா அப்படி மேலே பார்த்துட்டு இருக்கிறா.
நீங்கள் கூப்பிட்டா காது கேட்க மாட்டேங்குது.
ம் ஆ கேக்குமாமா, அவளுக்கு பேச வரல, அங்கே ஆப்ரேஷன் பண்ணியிருக்குது.
ஆ ஆ. ஆ, ஆ.
அந்த சளி மாதிரி கர கர கரன்னு வரும்.
பைப் வச்சிருக்காங்க தொண்டையில. ஆ.
அந்த தொண்டைக்குள்ள டூப் விடும்போது என் புள்ள கண்ணில் தண்ணி வருது. அப்போ நினைவு இருக்கும்ல, இருக்கும் தானே அந்த கண்ணில் தண்ணி வருது.
ஆ. ம், ம். ம்.
தங்கம் அம்மா இருக்கிறேன்டா, என்னை பாருடா பாருடானா கண்ணில் தண்ணி வருது. ஆனால் என் பிள்ளைனால திறந்து வாய் பேசவே முடிய மாட்டேங்குது.
ம். ம், ம்.
நானும் இந்த ஒரு மாதமாக இங்கேயே ஆஸ்பத்திரியிலே இருந்து என் குழந்தை இன்னைக்கு நல்லாயிரு நாளைக்கு நல்லாயிரு அப்படின்னு பதினஞ்சு லட்சம் ரூபாய் இருந்ததெல்லாம் கொட்டி செலவு பண்ணிட்டோம். இனி என்ன பண்ணுறதுனே தெரியல. டாக்டர் சொல்கிறாங்க இந்த காய்ச்சல் இன்னும் நிற்கல, இந்த காய்ச்சல் சரியானதுக்கு பிற்பாடு வேறு மருந்து கொடுக்கலாமா, அது வந்து கொடுத்தா நல்லாவும்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் இப்படி சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஊசியாக நாங்களும் போட்டுகிட்டே வர்றோம். எல்லோரும் சேர்ந்து எதாவது ஹெல்ப் பண்ணால் கண்டிப்பாக என் பிள்ளைய காப்பாற்றுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் தான் உதவி செய்யணும்.
ஆ.
பச்சை மண்ணு படுற கஷ்டத்தை என்னால் பார்க்க முடியல. கடவுளே, எங்களை காப்பாத்து கடவுளே.
சரிம்மா, அழாதீங்க. அது
என் குழந்தைய மட்டும் காப்பாற்றி கொடுத்த எனக்கு ரொம்ப நன்றியா இருக்கு.
சரிம்மா, அழாதீங்க. சரியா போயிடும். அ ஒரு ஓரளவுக்கு இப்ப புள்ள தேறிட்டு தானே வரா. இன்னும் கொஞ்ச நாள்ல நல்லாயிடும்.
ஆ நல்லா இருன்னு சொல்கிறாங்க. ஊசி போடணுமாம்மா, வாரம் ஒரு ஊசி போடணும், அப்புறமேல் மாதம் ஒரு ஊசி போடணும்னு சொல்கிறாங்க.
ஆ. ம். இப்போ ஓரளவுக்கு மருந்து மாத்திரையெல்லாம் குறைஞ்சிருச்சா?
கொஞ்சம் சில இதெல்லாம் இந்த வாயில் எச்சம் வந்துக்கிட்டே இருக்கும்.
அதிகம்.
அந்த எச்சம் வரல, மூக்கில் வரும் அது வரல.
ஆ. ம்.
இந்த வாயில் வெண்பிளான் போட்டிருந்தாங்க, அந்த இது மாதிரி போட்டிருந்தாங்க, அதையும் எடுத்துட்டாங்க.
ம்.
நாக்கை கடிச்சிருவான்ட்டு போட்டிருந்தாங்க. இப்போ ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆனாங்க.
ம்.
ஆனால் இப்போ திருப்பி இன்னைக்கு அந்த மாதிரி ஆகும். இப்போ மறுபடியும் போட்டாங்க. நாக்கு துண்டாயிருமா, பேச முடியாத ஆயிரும், இங்கே புண்ணானா காப் ஆற்றிக்கலாம், ஃபஸ்ட்டு அவ உள்ளே இருக்கிற புண்ணை ஆற்றலாம் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க.
ம். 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 இப்போ ஓரளவுக்கு அ முன்னேற்றம் இருக்குல்ல?
ஆ கண்டிப்பாக இருக்குதுங்க சார். பரவாயில்ல, முன்ன முன்னை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ.
இந்த கை கால் ஆட்டாமல் ஒரு இடத்துல பார்த்து நம்ம வாப்பா அப்படின்னு கூப்பிட்டா நம்மளை பார்த்தா போதும், அவளை கொஞ்சம் நம்ம பேசி சரி பண்ணிக்கலாம்.
ம். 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 ம்.
அதுக்கு அந்த மூளைக்கு தகுந்த ஊசி போடணும் அப்படிங்கிறாங்க.
ம்.
அந்த ஊசி ரொம்ப காஸ்ட்லியான ஊசிமா அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அதை போட்டால் நம்ம ட்ரை பண்ணால் கண்டிப்பாக மீண்டு வருவான்னு நம்பிக்கை இருக்குது.
ம்.
எல்லா மக்களும் அண்ணனா தம்பியா அக்காவா தங்கச்சியா நினச்சி கேட்குறேன், என் பிள்ளைய காப்பாற்றி எனக்கு பிச்சை போடுங்க, என் பிள்ளைய இந்த ஆஸ்பத்திரியிலேருந்து நல்ல முறையாக கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பாக பாப்பாவுக்கு சீக்கிரமே குணமாகும்.
சரி,
கொஞ்ச நாள்லேயே வீட்டுக்கு போயிடலாமா?
கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குதுங்க சார். நல்லா ஆகி தான் நான் போவேன்னு நம்பிக்கையோடு இருக்கிறேன். அதுக்கு தான் இதை கே இதை நான் கேட்குறேன், உதவி கேட்குறேன்.
திடீர்னு காய்ச்சல்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. ஒரு கொஞ்ச நாள் அங்கேயும் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமும் சரியாகலை. நாளுக்கு நாள் காய்ச்சல் தீவிரமடையுது. கொஞ்சம் கொஞ்சமாக அது மூளையும் பாதிக்குது. இப்போது மூளை காய்ச்சல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் பிரெயின் ஃபீவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்றைய தினம் நானும் நேரில் போய் பார்த்தேன். ஐசியூ வார்டில் தான் வச்சுருக்காங்க. அந்த குழந்தை படுற கஷ்டத்தை என்னால் ரொம்ப நேரம் பார்க்க முடியல. கை காலெல்லாமே கட்டி வச்சுருக்காங்க. இல்லைன்னா அப்படி உதறிக்கிட்டே இருக்குது. கை காலெல்லாம் உதறிக்கிட்டே இருக்குது. தலை ஒரு பக்கம் ஆடிக்கிட்டே இருக்குது. ஒரு இடத்துல அப்படி உடம்ப நிறுத்த முடியல. அந்த மூளை வந்து அந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அந்த காய்ச்சல். இது வரைக்கும் ஒரு பதிமூணு லட்சத்துக்கும் அதிகமாக செலவு பண்ணிட்டாங்க. இன்னமும் டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கூட இருக்குது. அதெல்லாம் எப்படி கட்டுவாங்கன்னு தெரியல. அந்த குழந்தையோட அப்பா திருப்பூரில் தான் பனியன் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு டெய்லராக. இது வரைக்கும் இருக்கிறதையெல்லாம் விற்று கட்டிட்டாரு. இதுக்கு மேலே விற்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பதினஞ்சு வருஷமாக தவமிருந்து பெத்த குழந்த ஏழு வயசு வரைக்கும் வளர்த்துட்டாங்க. இப்போ திடீர்னு ஒரு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு உயிருக்காக போராடிட்டுருக்கு. நிச்சயம் மக்கள் உதவி பண்ணுவாங்க, நீங்கள் தைரியமாக இருங்கன்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கேன். நம்மெல்லாம் சேர்ந்து அந்த குழந்தையை காப்பாற்றலாங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை மறக்காமல் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எத்தனை பேர்த்துக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள். அந்த குழந்தையை எப்படியாவது காப்பாற்றிடலாங்க.